Tamilnadu முழுவதும் மாத்திரமல்ல, இந்தியாவே மிகவும் வருத்தத்தை ஆழ்த்துகிற அளவுக்கு ஒரு துயர சம்பவம் நேற்று கரூரில் நடந்திருக்கு. நாற்பது பேருக்கு இறந்து போயிருக்கிறார்கள். இன்னும் இங்க ஹாஸ்பிட்டல்ல இருக்கவங்க கூட ஒரு அம்மா, கொஞ்சம் ஒரு வயதான அம்மா வந்து கொஞ்சம் அவங்களுடைய கண்டிஷன் கொஞ்சம் கடுமையாக தான் இருக்குன்னு டாக்டர்ஸ் சொல்றாங்க. இது வருங்காலத்துல இது போன்ற துயரமான சம்பவங்கள், இது மாதிரி டிராஜடி நடக்காம அரசியல் கட்சிகளை சேர்ந்த அனைவரும் மற்றும் காவல்துறையும் வருங்காலத்தில் இது ஒரு பாடமாக எடுத்துக்கொண்டு செயல்பட வேண்டும் என்பதுதான் அந்த நேரத்தில் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்.
சார், இப்ப உயர் நீதிமன்றம் ஒரு அட்வைஸ் கொடுத்திருக்கு, உயர் நீதிமன்றம் ஒரு விதிமுறையை வகுத்து கொடுத்திருக்கு. காவல் நீதிமன்றம் காவல் துறையும் நீ ஒரு விதிமுறை வகுத்து கொடுக்கும். அதை தாண்டி லேட்டா வந்ததுனாலதான் இந்த போராட்ட சம்பவம் நடந்தது சொல்றாங்க.
இல்ல, இந்த நேரத்தில் நம்ம இதை அரசியல் அரசியலாக பார்க்காமல் நம்ம தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து அரசியல் கட்சியைச் சேர்ந்த தலைவர்கள் மற்றும் நிர்வாகிகள், இது போன்ற கூட்டம் வருங்காலத்தில் நடத்தக்கூடியவர்கள் மிகவும் கவனமாக இருந்து காவல்துறையும் மிகுந்த அக்கறையோடும் பொறுப்போடும் செயல்பட்டு இது போன்ற உயிரிழப்புகள் ஏற்படாமல் பார்த்து கொள்ள வேண்டும் என்பதுதான் நமக்கு இந்த துயரமிக்க சம்பவம் கொடுத்திருக்கின்ற பாடம். அதை தாண்டி நான் இதில் அரசியலாக இதில் நான் எதையும் பார்க்கல. இது ஒரு விபத்து. இந்த விபத்தில் யாரையும் குறை சொல்லி பேசுவதால எந்த பலனும் இல்லை. வருங்காலத்துல இது போன்ற துயர சம்பவங்கள் நடக்காமல் நாம் அனைவரும் பொறுப்பேற்க வேண்டும் என்பதுதான் எனது கருத்தாக இருக்கு.
சார், ஆளுங்கட்சி நடத்தக்கூடிய பொதுக்கூட்டங்களுக்கு பெரிய அளவிலான இடங்களும், எதிர்கட்சி நடத்தக்கூடிய போராட்டமா இருக்கட்டும் பொதுக்கூட்டமா இருக்கட்டும் சிறிய அளவிலான இடங்களை ஒதுக்குறதா எதிர்கட்சிகளை குற்றம் சாட்டி முன்வைக்கிறாங்க.
அரசின் இந்த
எப்படி பாக்குறீங்க சார்?
இல்ல, எல்லா விதமான குறை குற்றச்சாட்டுகளும் இருக்கு. ஆளுங்கட்சியாக இருக்கும் பொழுது ஒரு கட்சி அவர்களுடைய செயல்பாடுகள், எதிர்கட்சியான பொழுது அதற்காக குரல் கொடுப்பது, இதையெல்லாம் தாண்டி இது போன்ற துயர் சம்பவங்கள் துயர சம்பவங்கள் இனி தமிழ்நாட்டில் நடக்காமல் அனைத்து அரசு அரசியல் கட்சிகளும் சரி, காவல்துறையும் பொறுப்போடு இனி நடந்து கொள்ள வேண்டும். நாங்கள் உட்பட, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் உட்பட அனைத்து கட்சிகளுமே, எங்கள் நிர்வாகிகளும் சரி, அனைத்து கட்சிகளைச் சேர்ந்த நிர்வாகிகளும் இது போல பொதுமக்களை, தொண்டர்களை கூட்டுகின்ற நிகழ்ச்சியில கவனமாக இருக்க வேண்டும் என்பது இது ஒரு பாடமாக இருக்கிறது. அதை தாண்டி நான் இதில் ஒன்றும் கருத்து சொல்ல விரும்பவில்லை.
சில கட்சி தலைவர்கள் விஜய் அவர்கள் இந்த சம்பவம் தொடர்பால் பகிரங்கமா மன்னிப்பு கேட்கணும்னு வலியுறுத்துறாங்க. முழுக்க முழுக்க விஜயோடைய தவறுதலா இந்த சம்பவத்துக்கு காரணம்னு சொல்றாங்க.
நான் திரும்ப திரும்ப சொல்றேன், இந்த வந்து நான் வந்து இதுல இங்க வந்தது நமது சொந்தங்களாக, உறவினர்களாக, நண்பர்களாக, இன்னும் எங்க ஈரோடு கிழக்கு மா புறநகர் கிழக்கு மாவட்டத்தை சேர்ந்த ஜம்பை பேரூராட்சியின் பேரூராட்சி கழக அவைத்தலைவர் கந்தசாமியுடைய பையன் கூட கே மோகன், இருபது வயது ஒரே மகன், அவர் கூட இந்த துயர் சம்பவத்தில் அவரும் உயிர் அவர் உயிரும் போயிருக்கு. அதுபோல நிறைய நாற்பது பேர் இன்றைக்கு இறந்திருக்கிறார்கள். அவர்கள் எல்லாரும் நமது நம்மை போன்றவர்கள் தான். அதனால இதை தாண்டி நீங்கள் என்ன கேட்டாலும் நான் இதை அரசியலாக்க விரும்பவில்லை.
சார், இல்ல சார், அரசு
ஏதோ ஒரு உறவினர் வீட்டிலேயோ நண்பர்கள் வீட்டிலேயோ தெரிந்தவர் வீட்டிலேயோ ஒரு துக்கம் ஏற்பட்டால் எப்படி வருவோமோ அப்படிதான் வந்திருக்கிறேன் தவிர நான் ஒரு அரசியல் கட்சியின் பொதுச் செயலாளராகவோ அரசியல்வாதியாக வரவில்லை.
இல்ல அரசின் நடவடிக்கை, இப்ப அரசு வந்து ஒரு நபர் கமிஷன் அமைச்சிருக்கு, உடனடியாக இந்த இது நிவாரணம் அறிவிச்சிருக்காங்க. இந்த மாதிரி அரசின் நடவடிக்கை எப்படி பாக்குறீங்க?
சொல்றேனே, இதுல அரசாங்கம் சரியாக தான் நேற்றிலிருந்து செயல்பட்டு வந்திருக்கு. ஒரு நபர் கமிஷன் அமைக்கப்பட்டது ஒரு சரியான நடைமுறை தான். அது போல நான் கேள்விப்பட்ட வர்றப்ப மதுரை நீதிமன்றத்திலையும் தவெக சார்பாக ஏதோ வழக்கு தொடர்ந்திருப்பதாக, ஆனால் நீதிமன்றம் இதை விசாரிக்க தொடங்கிய பிறகு இதில் நாம் கருத்துக்களை சொல்வதை காட்டிலும் நீதிமன்றம் ஒரு முடிவெடுத்த பிறகு அதன்படி அரசாங்கமும் சரி மற்ற அரசியல் கட்சிகளும் சரி நடந்து கொள்வதுதான் வருங்காலத்திற்கு நல்லது என்பதுதான் என்னுடைய கருத்து.
திமுக இந்த சம்பவத்துல அரசியல் செய்து நினைக்கிறீங்க சார்? ஏன்னா உடனே நான்கு அமைச்சர்கள் முகாமிடுறாங்க. உடனடியாக நள்ளிரவு ஒரு மணிக்கு முதல்வர் வர்றாரு. ஆனா கள்ளச்சாராயத்தில் பாதிக்கப்பட்டவங்களை பாக்குறதுக்கு முதல்வர் போல சம்பவத்தில் அரசியலா கையில் எடுக்குது.
இதுல நான் இதுல பதில் சொன்னேன்னா அது அரசியலாகிவிடும். அரசாங்கம் அதை கடமையை செய்ய வேண்டும், செய்வதாகத்தான் நான் பார்க்கிறேன். இதை தாண்டி அன்றைக்கு வரவில்லை இன்றைக்கு வரவில்லை என்றுதான் நான் வந்து இதுல பதில் சொன்னேன்னா இதுல அரசாங்கத்துக்கு எதிராக சொன்னாலும் சரியாக இருக்காது, அரசாங்கத்துக்கு சரி என்று சொன்னாலும் சரியாக இருக்காது. ஏன்னா இதுல அரசியலை தவிர்க்கிறேன். எங்கள் இயக்கத்தைச் சேர்ந்த ஒருவரின் மகனும் இறந்திருக்கிறார். இது போலதான் எத்தனையோ நாற்பது உயிர்கள், சில சின்ன குழந்தைகள்ல இருந்து சகோதரிகள், சகோதரர்கள் என பல பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். இப்ப கூட ஒரு பெரியம்மா, அவங்களுக்கு அறுபத்தி ஐந்து வயது தாண்டி அவர் மகன் சொல்றாரு, அவங்களுக்கு கொஞ்சம் மூச்சு விடவே கஷ்டப்படுறாங்க. நான் டாக்டர்ஸ்ட கேட்டப்போ அவங்க நாங்கள் எல்லா முயற்சிகளும் செய்திருக்கோம், ஆனால் இருந்தாலும் அவர் கண்டிஷன் வந்து இன்னும் பெட்டரா வரணும் அப்படிங்கிறத சொல்றாங்க. அதனால நீங்க என்ன கேள்வி கேட்டாலும் நான் இன்றைக்கு ஒரு அரசியல்வாதியாகவோ எனது விருப்ப வெறுப்புகளை பேசுவதற்கு வரவில்லை. வருங்காலத்துல இது போன்ற நிகழ்வுகள் வராமல் காவல்துறை, எல்லா அரசியல் கட்சியைச் சேர்ந்த தலைவர்களும் அங்கே கூட்டங்களை கூட்டுவதோ நிகழ்ச்சி ஏற்பாடு செய்கின்ற அந்த கட்சியின் நிர்வாகிகளும் கவனமாக இருந்து ஒரு உயிருக்கு கூட இழப்பு ஏற்படாமல் வருங்காலத்தில் இருந்தால்தான் அது தமிழ்நாட்டிற்கு நல்லது என்ற ஒரே கருத்தை தான் நான் திரும்ப சொல்ல முடியும்.